ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முதல் ஒரு நாள் போட்டியில் இந்தியன் அணி ஒரு மாசான ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இந்த போட்டியெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு கேன் வில்லியம்சன் வந்து இப்போதைக்கு ரீசெண்டாக வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, முதல் போட்டியில் ஏற்பட்ட தோல்வி மிகப்பெரிய ஒரு சோர்வை கொடுத்திருக்கு. எங்களுடைய பேட்ஸ்மேன்கள் மிக சிறப்பான ஒரு ஃபார்மில் இருந்தாங்க. அந்த நம்பிக்கையில தான் இந்த முதல் போட்டியை எதிர்கொண்டோம். ஆனாலும் கூட இந்தியன் அணியோட பவுலிங் வந்து மிக சிறப்பாக இருந்துச்சு. அதுதான் நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயமா இருக்கு. கண்டிப்பாக இந்தியன் அணியோட இந்த பவுலிங் தான் எங்கள் அணியை வந்து வீழ்த்திடுச்சுன்னே சொல்ல முடியும். கண்டிப்பாக வந்து இந்த வீழ்ச்சியிலிருந்து கண்டிப்பாக நாங்கள் எழுந்து மீண்டு வருவோம். ஏன்னாக்கா இது உலகக்கோப்பைக்கு மிக முக்கியமான தொடர்ன்றதுனால கண்டிப்பாக இந்த தொடர் எங்களுக்கு உண்மையாலே வந்து அடுத்தடுத்த போட்டிகளில் நாங்கள் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். எனவே வந்து எங்களுடைய வீரர்கள் எல்லாரும் வந்து மீண்டுமே பழைய ஃபார்முக்கு திரும்புவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு அதிகபட்சமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து அடுத்த போட்டியில் பேட்டிங்லேயும் பவுலிங்லேயும் வந்து எங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆதிக்கத்தை நாங்கள் செலுத்துவோன்ற மாதிரியும் கேன் வில்லியம்சன் அவர்கள் பேசியிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் ஒரு நாள் போட்டியில் கண்டிப்பாக எல்லாரும் ப்ரெடிக்ட் பண்ணது என்னன்னாக்கா, மிகப்பெரிய ஒரு டஃப்பை வந்து நியூசிலாந்து அணி வந்து கொடுக்கும்ன்ற மாதிரி பார்க்கப்படுது. ஆனால் அதுலேருந்து வந்து இந்தியன் அணி தான் வந்து டஃப் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து திருப்பியும் வந்து நியூசிலாந்து வீக்காக இருக்குன்னு நம்ம நினைக்கக்கூடாது. பழையபடி எப்படி டஃப் கொடுத்தோமோ அதே மாதிரி டஃப் கொடுத்தாதான் இந்த தொடரை நம்ம வெல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தொடரை இந்தியன் அணி வெல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.